தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள உதய சூரியபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் பாலன் வயது நாற்பத்தைந்து. இவருடைய மனைவி சரண்யா வயது முப்பத்தைந்து. சரண்யா ஏற்கனவே திருமணமானவர். மதுரையைச் சேர்ந்த சண்முகம் சுந்தரம் என்பவரை திருமணம் செய்திருந்தார். அவர் மூலம் சாமுவேல் வயது பதினைந்து, சரவணன் வயது பதிமூன்று என இரண்டு மகன்கள் உண்டு. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் சண்முக சுந்தரம் இறந்தார். அதன் பிறகுதான் பாலனை திருமணம் செய்தார் சரண்யா. தனது இரு மகன்களுடன் மதுரையிலிருந்து பட்டுக்கோட்டை வந்தார். பாலனுடன் குடும்பமாக வசித்து வந்தார். பாலனும் சரண்யாவும் டிராவல்ஸ் மற்றும் ஜெராக்ஸ் கடை நடத்தி வந்தனர். நேற்று இரவு ஜெராக்ஸ் கடையை பூட்டிவிட்டு இரு மகன்களுடன் வீட்டுக்கு புறப்பட்டார் சரண்யா. கடையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அவரது வீடு உள்ளது. மகன்கள் இருவரும் பைக்கில் சென்று விட்டனர். சரண்யா மட்டும் நடந்து சென்றார். வீட்டுக்கு பக்கத்தில் சந்து பகுதியில் சென்றபோது ஒரு கும்பல் அவரை சுற்றி வளைத்தது. அரிவாளால் சரமாரியாக வெட்டியது. கழுத்து பகுதியில் வெட்டியதால் தலை துண்டாக விழுந்தது. சம்பவ இடத்திலேயே சரண்யா உயிர் பிரிந்தது. கொலையாளிகள் அங்கிருந்து தப்பி ஓடினர். கடையிலிருந்து புறப்பட்டு வெகுநேரமாகியும் அம்மா வீட்டுக்கு திரும்பாததால் சந்தேகத்தில் மகன்கள் இருவரும் மீண்டும் கடைக்கு புறப்பட்டனர். அவர் தலை துண்டித்து கொலை செய்யப்பட்டு கிடந்ததை பார்த்து கதறி எழுதனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சரண்யா உடலை கைப்பற்றி விசாரித்தனர். முதல் கணவர் சண்முக சுந்தரத்துடன் சரண்யா மதுரையில் வசித்த போது பாரதிய ஜனதா நிர்வாகியாக இருந்தார். madurai மாநகர் பாரதிய ஜனதாவில் பதவி வகித்து வந்தார். பாலனுடன் திருமணமாகி பட்டுக்கோட்டை வந்த பிறகு அவரிடம் பதவி இல்லை. சரண்யா எதற்காக கொல்லப்பட்டார் என்பது இதுவரை தெரியவில்லை. பின்னணியில் அரசியல் காரணம் உள்ளதா அல்லது குடும்ப பிரச்சனை இருக்கிறதா என்பது பற்றி போலீசார் விசாரித்து வருகின்றனர்.